தலையில வளராத முடி முகத்துல உடனே வளருதா? அட கவலையை விடுங்க, சூப்பர் டூப்பர் ரெமிடி இருக்கு. கூந்தலில் வளராத முடிகள் முகத்தில் வேகமாக முளைத்து விட்டதே, அழகான சருமத்தில் அசிங்கமான முடிகளை நீக்க என்ன செய்வது என்று கவலைப்படுபவர்கள் இயற்கையாக அதன் வளர்ச்சியை தடுக்க என்ன செய்யலாம் என்பதை பார்க்கலாம். அழகான மாசு மறுபற்ற தெளிவான முகத்தில் பளபள சருமத்தில் சிலருக்கு முடிகள் தென்படும். கூந்தலில் வளராத முடிகள் முகத்தில் கொஞ்சம் வேகமாகவே வளர்ந்துவிடும். சில பெண்களுக்கு காது ஓரங்களிலும் கன்னத்திலும் தாடையின் கீழும் உதட்டுக்கு மேல் மீசை போன்றும் அதிகப்படியான முடிகளை பார்க்கலாம். அழகை விரும்பும் பெண்களுக்கு இது அதிமுக்கிய பிரச்சனையாக இருக்கும். முடி உதிர்வை கட்டுப்படுத்தும் கிரீம்களை வாங்கி பயன்படுத்தினாலும் இவை தற்காலிக தீர்வாகவே இருக்குமே தவிர நிரந்தரமாக இருக்காது. இந்த முடி வளர்ச்சியை கட்டுப்படுத்த எளிய வழிமுறைகள் உண்டு, அதுவும் நிரந்தரமாகவே என்கிறார்கள் வீட்டில் இருக்கும் பெரியவர்கள். ஒவ்வொரு ஆணும் பருவ வயதை எட்டிய பிறகு அவர்களது உடலில் கை, கால், மார்பு பகுதிகளில் அதிகப்படியான முடி வளர்ச்சி உண்டாகும். இதற்கு காரணம் முடி வளர்வதை ஊக்குவிக்கும் ஆண்ட்ரோஜன் எனும் ஹார்மோன் சுரப்பதுதான். இந்த ஹார்மோன் ஆண்களுக்கே உரித்தானது. பெண்களுக்கு இந்த ஹார்மோன் அளவு குறைவாக இருக்கும். இந்த ஹார்மோன் சில காரணங்களால் சுரைப்பை தூண்டும் போது முகத்தில் தேவையற்ற முடி வளர்கிறது. வெகு சிலருக்கு தொடர்ந்து மாத்திரைகள், உடல் ரீதியிலான மாற்றங்கள், சில குறிப்பிட்ட ஆரோக்கிய குறைபாடுகள் எடுத்துக்கொள்வதால் வளர்கிறது என்கிறார்கள். பெரும்பாலான பெண்களுக்கு கன்னங்கள், உதட்டின் மேல்புறம், தாடை உள்ளிட்ட பகுதிகளில் ஆண்களைப் போலவே முடி வளரும். இது அழகை கெடுப்பதோடு தன்னம்பிக்கையை குறைக்கவும் செய்யும். இது இயற்கையானது என்றாலும் பெண்கள் அவற்றை விரும்புவது இல்லை. இதற்காக சந்தையில் விற்கப்படும் பல கிரீம்கள் மற்றும் சிகிச்சைகள் எடுத்துக்கொண்டாலும் நிரந்தரமான தீர்வு என்பது கேள்விக்குறியே ஆகும். இப்படி முகத்தில் வளரும் முடிகளை இயற்கையான பொருட்களை கொண்டு நிரந்தரமாக அகற்றலாம். சருமத்தில் உள்ள இறந்த செல்கள் மற்றும் முடிகளை அகற்றுவதில் சர்க்கரை முக்கிய பங்கு வகிக்கிறது. இதற்கு ஒரு ஸ்பூன் தேனுடன் இரண்டு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து சிறிதளவு தண்ணீர் சேர்த்து சர்க்கரை கரையும் வரை கொதிக்க வைத்து ஆறியவுடன் முடிகள் உள்ள இடத்தில் தடவி வந்தால் முற்றிலுமாக மறையும். முகப்பொலிவுக்காக பெரும்பாலும் கடலை மாவை அனைவரும் பயன்படுத்தி வருகின்றனர். இதில் முடி வளர்ச்சியை தடுக்கும் எக்ஸ்போலியேட்டிங் பண்புகள் உள்ளது. இரண்டு ஸ்பூன் கடலை மாவு மற்றும் இரண்டு ஸ்பூன் ரோஸ் வாட்டர் ஆகியவற்றை ஒன்றாக கலந்து முடிகள் உள்ள இடத்தில் தடவி வந்தால் மறையும். சோளமாவுடன் முட்டையின் வெள்ளைக்கரு மற்றும் சிறிதளவு சர்க்கரை கலந்து பேஸ்ட் போல் தயார் செய்து முகத்தில் முடி உள்ள இடத்தில் மாஸ்க் போல் அப்ளை செய்து பின்னர் குளிர்ந்த நீர் கொண்டு கழுவி வந்தால் முடிகள் நீங்கும். பப்பாளி பழத்தின் தோலை நீக்கிவிட்டு சிறு துண்டுகளாக நறுக்கி அதனுடன் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து பேஸ்ட் போல் அரைத்து முகத்தில் அப்ளை செய்ய வேண்டும். சுமார் இருபது நிமிடங்கள் கழித்து கழுவினால் முடிகள் நீங்கும். இதனை தொடர்ந்து செய்து வந்தால் முடிகள் நீங்குவதோடு சருமம் பளபளப்பாக மாறும். முகத்தில் முடிகளை பார்த்ததும் அதிக பெண்கள் செய்யும் தவறு உடனடியாக நீக்கிவிட வேண்டும் என்று கண்ட சிகிச்சைகளையும் மேற்கொள்வதுதான். ஆனால் இது எப்போதும் நல்ல தீர்வாக இருக்காது என்பதால் பொறுமையாக தீர்வு காண்பது நல்லது. சிலர் முடியை கண்டதும் உடனடியாக பிளக்கிங், வேக்சிங், ஷேவிங் என்று முடிகளை அகற்றவிருக்கும் அனைத்து வழிமுறைகளையும் கையாண்டு அப்போதே நிம்மதி அடைந்தாலும் இதற்கு ஆயுள் கிடையாது, நிரந்தரமானதும் அல்ல. மீண்டும் ஒரு வாரத்தில் முடிகள் லேசாக எட்டி பார்க்கும் போது அதிகப்படியான சோர்வை அடைவீர்கள். மேலும் இதற்கு கடைகளில் விற்கும் கிரீம்களை வாங்கி பயன்படுத்துவதும் கூட நிரந்தர தீர்வாக இருக்காது என்பதே உண்மை. எனவே மேலே சொன்ன விஷயங்களை செய்து பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.